வாங்க, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு என்ன பண்ணியிருக்கோன்னு உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். அதில் முக்கியமாக வாழைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். எட்டு வெண்டைக்காய் காரக்குழம்பு, வாழைக்காய் பொரியல். வெண்டைக்காய் காரக்குழம்பு முதலையே தாளித்து விட்டாச்சு, அது பாட்டிக்கு வெந்துட்டுருக்கு ஒரு பக்கம். இப்போ நீங்கள் வாழைக்காயை தோல் சீவி இந்த சைஸுக்கு வெட்டி 2 டம்ளர் தண்ணியில் வேக வைங்க. ரொம்ப வேகக்கூடாது, முக்கால் பதம் தான் வெந்திருக்கணும். இது மாதிரி ஒரு இதில் ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. இப்போ வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காரக்குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். இதை நம்ம பண்ணுவோம். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். ஒரு ஸ்பூன் தேங்காய், 3 பச்சை மிளகாய், 4 பல் பூண்டு, 1/2 ஸ்பூன் சீரகம். சாதம் வடித்தாச்சு. இந்த நாளையும் 1 2 இடிக்கணும். இந்த மசாலாவை நல்லா அரைக்கக்கூடாது, திப்பி திப்பியாக தான் இருக்கணும். இப்போ வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, நிறைய எண்ணெய் வேணாம், அந்த அளவு போதும். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுப்போம். கடுகு உளுத்தம் பருப்பு வெடித்த உடனே கருவேப்பிலையை சேர்த்துக்குவோம். இப்போ இதில் வந்து காயை முதல்ல கொட்டக்கூடாது, மசாலாவை தான் நம்ம முதல்ல இதில் கொட்டணும். தான் அந்த வாழைக்காய் பொரியல் செய்கிறதுல உள்ள ஒரு மெத்தடு. ஏன்னா காயை போட்டுட்டு நம்ம மசாலா போட்டோம்னா காய் கிண்டும் போது உடஞ்சிரும். மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்மளால் அதை வதக்க முடியாது. அதனால் தாளிச்சத்தில் முதல்ல இந்த மசாலாவை நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். அது நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம அந்த காயை சேர்க்கணும். காயை சேர்த்து கொஞ்சம் ஜென்டிலாக தான் கிண்டணும். அடியிலேருந்தே எடுத்து கிளறணும். அப்போ தான் வாழைக்காய் எடுத்து சாப்பிட்றதுக்கு தனித்தனியாக ஒவ்வொன்றா இருக்கும், உடஞ்சி போகாது. இல்லாட்டி உடஞ்சி வரும், எல்லாம் ஒன்றா சேர்ந்துடும். இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம், 1 நிமிஷம் கூட போதும். போட்டால் இது மாதிரி சமையல் ரெடியாகும். நீங்களும் இது மாதிரி ஒரு நாள் பண்ணி பாருங்கள் வாழைக்காய் பொரியலை. Thanks for வாட்சிங்.